ஹரி ஓம். கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இந்த சேனலில் பல விஷயங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பகவத்கீதையின் பல விஷயங்களை பற்றி நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். பல ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், அதன் வரிசையில் பல பாடல்களையும் இப்பொழுது நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அதன் வரிசையில் இன்னைக்கு நாம மீனாட்சி பாட்டுங்க. அடியேன் வந்து மதுரைக்காரி அப்படின்னு சொல்றதுல எனக்கு ரொம்ப பெருமைதான். ஏனென்றால் மதுரையின் ஸ்தல தேவதை அன்னை மீனாட்சி அல்லவா? அந்த மீனாட்சியை குறித்து ஒரு சின்ன பாட்டு, அழகான பாட்டு. என்னடா நம்மால பாட முடியுமா, நமக்கு வந்து குரல் கட்டையா இருக்கே, என்னால் பாட முடியுமா அப்படின்னு எல்லாம் யாரும் நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. பக்தியுடன் நீங்கள் கசிந்து உருகி பாடும் பொழுது உங்களுடைய குரல் பற்றியோ அல்லது உங்களுடைய நீங்கள் எப்படி பாடுறீங்க, ராகத்தோட பாடுறீங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றியோ எதை பற்றியுமே இறைவன் கவலை கொள்வது கிடையாது. உங்களுடைய அன்பை மட்டும்தான் பார்ப்பாங்க. அதனால் வந்து யாராக இருந்தாலும் சரி, சங்கீதம் தெரிந்துதான் பாட வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. ஆகவே யாராக இருந்தாலும் சரி, இந்த பாட்டை நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுட்டு பாடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அற்புதமான பாட்டு, கேளுங்க. ஜெய ஜெகதீஸ்வரியே மீனாட்சி, ஜெய ஜெகதீஸ்வரியே மீனாட்சி, வருவாய் இது தருணம், வரமதை தருவாய் ஜெய ஜெகதீஸ்வரியே. ஜெய ஜெகதீஸ்வரி தேவி மீனாட்சி, ஜெய ஜெகதீஸ்வரி தேவி மீனாட்சி, ஜெய ஜெய எனவே ஜெயமதை தருவாய், ஜெய ஜெய எனவே ஜெயமதை தருவாய், ஜெய ஜெகதீஸ்வரியே. துயரது நீக்கி சுடர் ஒளி காட்டி, துயரது நீக்கி சுடர் ஒளி காட்டி, துன்பமதை துடைத்து இன்பமதை தருவாய். துயரது நீக்கி சுடர் ஒளி காட்டி, துன்பமதை துடைத்து இன்பமதை தருவாய். மீனாட்சி காமாட்சி அபிராமி சிவகாமி, மீனாட்சி காமாட்சி அபிராமி சிவகாமி, ஸ்ரீராஜராஜேஸ்வரி அஷ்ட ஐஸ்வர்யம் தருவாய். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அஷ்ட ஐஸ்வர்யம் தருவாய். ஜெய ஜெகதீஸ்வரியே மீனாட்சி ஜெய ஜெகதீஸ்வரியே. அவ்வளோதாங்க, ரொம்ப சின்ன பாட்டு தான். கொலு சமயங்கள்லாம் நம்ம பத்து நாளைக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பாட்டு பாடுவோம் இல்லையா? அந்த மாதிரி நேரங்களில் இந்த பாட்டெல்லாம் பாடுறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும், அழகாக இருக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு நீங்கள் வந்து பாட்டு பாடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு பிரியை அப்படின்னு நினச்சிங்களா, நீங்கள் வந்து தினமும் பாடலாம். இல்லாட்டி வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் சாயந்தரம் விளக்கேற்றிட்டு அமைதியாக சாமிக்கு முன்னால் உட்காந்து இந்த பாட்டை பாடி பாருங்க. அவ்வளோ நல்லா இருக்கும், அமைதியாக இருக்கும் மனசு. இந்த மாதிரி பல பாடல்களையும் பல ஸ்தோத்திரங்களையும் கற்றுக்கொள்ள அடியனுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று கூறி விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.